இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம் ஆறு மணி ஷோ. சரிங்களா? ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. மூணாம் நம்பர் வரல, ஒன்பதாம் நம்பரோட அஞ்சாம் நம்பர் மட்டும் நமக்கு ஸ்பெஷலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நம்ம திரும்ப வந்து நம்ம மூணாம் நம்பர் கொஞ்சம் மூணாம் நம்பருக்கு பதில் எட்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு பதிலாக நம்ம நாலாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு எதிர்பார்த்தா இது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சா மாறிடுச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரா நம்ம இன்னும் கூட மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வின்னிங் எடுத்துகிட்டே இருக்கணும், ஏதாவது கட்டாயம் இருக்கா இல்லையே தானே. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். மிஸ் மிஸ் பண்ணாதீங்க. சரியா? இப்போ நம்ம இதில் வந்து என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கோம். அதில் நமக்கு A board B board match பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு திரும்ப திரும்ப ஒரு நம்பர் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் இருக்குது. அதில் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு பார்த்துலாம். அந்த ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி ஏழ்நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதுதான் நமக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏழ்நூற்றி இருபத்தி மூணு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல நம்ம என்ன எதிர்பார்க்கணும், மறுபடியும் ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ஏ போர்டில் வரலாம். என்ன கணக்குங்க அப்படின்னு கேட்டால் ஒன்பதுக்கு மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஒன்பது நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பருக்கான மேட்சிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரணும் அப்படின்னா நாங்கள் இந்த இடத்துல நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டு நம்பர் ஒன்றா வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால ஒன்பது அல்லது நாலு அப்படிங்கிறத ஏ போர்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒன்பதாம் நம்பருக்கு எக்ஸ்ட்ரா மூணாம் நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் நமக்கு திரும்ப அப்படியே ரிப்பீட்டட் நம்பராக கூட கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்தாங்கன்னா நமக்கு ஒன்பதுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அந்த நம்பர்லேயே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அடுத்து நமக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வந்து ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் அதுவும் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பரை கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். ஆல் போர்டில் நமக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது உங்களுக்கு கட்டாயமாக மேட்ச் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப அஞ்சாம் நம்பர் அதே இடத்துல மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் திரும்ப அஞ்சாம் நம்பர் அங்கே வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் வந்து திரும்ப வந்து நமக்கு பி போர்டு சி போர்டே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா ஒருவேளை தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அதே நம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அடித்த நம்பர் என்ன இருக்குது, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா கூட மாறி வரலாம். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறது தான் அவரோட பேசணும். கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. நமக்கு பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் நிறைய ட்ராஸ் நம்ம வந்து டியர் கொடுத்துருக்கோம். அந்த டியரில் நமக்கு பார்த்த வரைக்கும் அதிகமாக வந்து வச்ச நம்பருக்குள்ளேயே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரிப்பீட்டட் நம்பர் தான் அதிகமாக வரும், அது மாதிரி வராது. சரியா? அதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதானதையும் பாருங்கள். ஒரே நம்பர் திரும்ப நாலு டைம் மூணு டைம் கூட வைப்பாங்க. அதை மாற்றி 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 வச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் எனக்கு வருது. இது தாண்டி வந்துச்சுன்னா எனக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற நம்பர். அதாவது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு டைஸ் கொடுக்குறோம். ரெண்டு டைஸில் வந்து முதல் டைஸ் வந்து வச்ச நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நடலாம். இல்லை ரெண்டாவது டைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற டைஸ் மேட்ச் ஆகலாம். இந்த ரெண்டு டைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். எப்பயுமே டைஸை மேட்சாக வச்சு தான் நமக்கு டியர் ஆடுவாங்க. அந்த மாதிரி ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வர்டு இதில் எதிர்பார்த்து நம்ம கொடுக்குறோம். இதில் நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ப்ளஸ் அது போக அந்த ஒன்பதாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகும், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.